என் தமிழ் நெஞ்சங்களுக்கு அன்பு வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி நடிகர் மன்சூர் அலிகான் அவர்கள் அற்புதமாக பல விஷயங்களை கூறியுள்ளார்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஆரம்பத்தில் கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தில் என்னை வில்லனா அறிமுகப்படுத்துகிறாங்க. அப்போ நான் அவரோட ஆஃபீஸ் போயிருக்கிறேன். சில முரட்டுத்தனமான சில விஷயங்கள்லாம் கேள்வி கேட்குறாங்க, பண்ணுறாங்க. அப்போ அந்த டயத்தில் ராவுத்தர் அண்ணன் எல்லாரும் இருக்கும்போது, இந்த பையன் என்ன இப்படி பண்ணிக்கிட்டே இருக்கிறான், இவன் இந்த படத்தில் போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி ராவுத்தர் சொன்ன உடனே கேப்டன் திரைப்ப பிரபாகரன் திரைப்படத்தில் மன்சூர் அலிகானை போடுறாங்க. மன்சூர் அலிகானை போட்ட உடனே மன்சூர் அலிகான் அவருக்கு பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஹேர் ஸ்டைல்லாம் கேப்டன் விஜயகாந்த் அந்த காட்டுக்குள்ளே அந்த டயத்தில் முடி இப்படி வெட்டினாலும் சிஸ்ஸர் எடுத்து கேப்டன் விஜயகாந்த் அவர்களே மன்சூர் அலிகானுக்கு அப்படியே முடி வெட்டி விடுவாராம். முடி வெட்டி இந்த ஸ்டைலில் நீ இப்படி இருந்தால் இப்படி பேச்சு மன்சூர், ஃபைட்னா இப்படி பண்ணு, இந்த மாதிரி விஷயத்தை இப்படி லெக்கு தூக்கி அடி, ஃபைட் சீன்லாம் அந்த குகையில் அடிக்கிற சீன்லாம் இப்படி பண்ணு, அப்போ தான் கரெக்டாக இருக்குன்னு சொல்லி என்னை அடி நெஞ்சில் அப்படின்னு பாரான் விஜயகாந்த் சார். எதுக்குன்னா மன்சூர் அலிகானே ஒரு பேட்டியில் இந்த மாதிரி சொல்லியிருக்காரு. அவரை பொறுத்த வரைக்கும் அந்த லெக் ஃபைட்டு அது மாதிரி திருப்பி அடிக்கிற அந்த சீன்லாம் பார்த்தீங்கன்னா மன்சூர் அலிகான் அடிப்பார். மன்சூர் அலிகான்ட அடி வாங்கும்போது பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் ரொட்டேட் பண்ணி திரும்ப ஒரு அடி அடிக்கிற பார்த்தீங்கன்னா அந்த அடி திரும்ப திரும்ப அந்த அடி விழுந்துகிட்டே இருக்கும் மன்சூர் அலிகானுக்கு. திரும்ப சாரி கேட்பார் கேப்டன் விஜயகாந்த். இதில் என்னன்னா மன்சூர் அலிகான் அவர் சொன்னார்னா, நான் விஜயகாந்த் கூட அடி வாங்குறது எனக்கு ரொம்ப பிடிக்கும், என் வாழ வைத்த ஒரு தெய்வம், இன்னைக்கு அவரால் நல்லா இருக்கிற வீடு வாசல் சொந்தம் பந்தம் எல்லாம் இல்லாட்டாலும் எனக்கு இன்னைக்கு நல்ல நிலைமையில இருக்கோம்னா என் வாழ்க்கைக்கு முக்கிய பங்கு கேப்டன் விஜயகாந்த் என்று அற்புதமாக சொற்பொழியாற்றியுள்ளார். இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னும் கேப்டன் டூ கூட எடுக்கிறதா இருந்தால் கூட நான் அவர் கையால் அடி வாங்குறதுக்கு எனக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி கேப்டன் இருக்கும்போதே மீடியாவில் அந்த விஷயத்தை பேசியிருக்கிறாரு. ஒரு எளிமையான குணம், ஒரு பண்பு, சக நடிகர்களிலும் பழகக்கூடிய ஒரு நல்ல மனிதர் அது விஜயகாந்த் அவர்கள் தான். மனிதநேயம் என்றாலும் அது விஜயகாந்த் சார் தான். யாருக்கு என்ன ஒரு கஷ்டம்னா முதல்ல ஓடி வந்து நிற்கிற ஒரு மனிதன் ஒரு யாரென்றால் அது கேப்டன் விஜயகாந்த். கருப்பு இதயத்தில் ஒரு வெள்ளை மனம் உள்ளவர் என்று பாரதி ராஜா சொல்லியிருக்காரு. அதே போல தான் கேப்டன் ஒரு வெள்ளை மனம்.